பிரபலமான தமிழ் நடிகர் ஒருத்தர் இப்போ காலமாக இருக்கார். யார் அவர், என்னென்ன படங்களில் நடிச்சிருக்காரு, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே தெளிவாக பார்க்கலாம். மிஸ்கின் இயக்கத்தில் 2008 வெளியாகி மிகப்பெரிய ஹிட்டான ஒரு படம் தான் anjathea. இந்த படத்தில் கால் ஊனமுற்ற நபராக நடித்த நடிகர் தான் sridhar. இவர் இந்த படம் மட்டும் இல்லாமல் முதல்வன், ரமணா, kadal pookal, மேலும் jemini, அட்டகாசம் போன்ற ஏகப்பட்ட தமிழ் படங்களில் துணை நடிகராக sridhar நடிச்சிருக்காரு. இவர் காலமான செய்தி தான் இப்போ வெளியாகி திரைத்துறையை சார்ந்த பலரையுமே வருத்தத்துக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கடந்த ஒரு வாரமாகவே இவருக்கு இருமல் இருந்து வந்திருக்கு. இதன் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு இரவு 1:30 மணி அளவில் இவர் காலமாக இருக்கார். சமீபமாக இவர் ஒரு புதிய திரைப்படம் இயக்கிட்டு வந்தார். அதுக்குள்ளே இவருக்கு இந்த மாதிரி நடந்தது பலருக்குமே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். Maja tamil சார்பாக எங்களோட ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்கிறோம்.